ஒவ்வொரு மணித்துளிகளையும் நீ வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல உன்னுடைய வாழ்க்கை என்று. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த பௌர்ணமி நாளில் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக இன்றிரவை மட்டும் நீ எப்படியேனும் கடந்து வந்துவிடு. நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயம் ஒன்று அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி இப்பொழுது தயாராக இருக்கின்றது. என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் சரி, அதை அப்படியே உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுக்க தயாராகிவிட்டேன். எந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்ததோ அந்த நேரங்கள் எல்லாம் மறந்து இனி உனக்கே உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர தயாராகிவிட்டது. கந்தனின் வார்த்தைகளை கேட்பதனால் என்ன நடக்கும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு பொழுதும் என்னை பின்தொடர்ந்து வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நம்பிக்கை மட்டும்தான் எதையுமே என்னிடத்திலிருந்து ஒருவருக்கு பெற்று கொடுக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதையும் சரி, நீ எதிர்பார்த்ததையும் சரி, ஒரு பொழுதும் உன்னிடத்தில் ஒப்படைக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று சரியாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மன நிறைவையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? முருகா முருகா என்று சொல்லி என் பிள்ளை என்னை அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ எதை உணர்கிறாய் தெரியுமா? நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கென்ற ஒருவர் இருக்கிறார், நம் கஷ்டங்களை செவி கொடுத்து கேட்பதற்கென்று ஒருவர் இருக்கிறார் என்பதைத்தானே. உன்னுடைய அத்தனை துன்பங்களையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை எதையும் எப்படியும் கொடுக்கட்டும் என்று இருந்து விடாமல் எதை கொடுத்தாலும் அதை நாம் உறுதியாக பெற வேண்டும் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கும் பட்சத்தில் உனக்காக எப்பொழுதும் உன் கந்தன் உன் முன்னால் வந்து நிற்பான் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
நான் இருந்து கொடுப்பேனா மாட்டேனா என்கின்ற கவலை உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். ஏனென்றால் என் மீது நீ எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அதே அளவிற்கு உன் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நீ எதை வேண்டும் என்று கேட்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும் என்று. எந்த தருணத்திலும் நீ எதையும் இழந்து விடாமல் உனக்கென தெய்வம் உன் முன்னால் நிற்கும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டாலே போதும். வேறு எந்த விஷயங்களும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு உன் கந்தன் உன்னோடு வந்து நிற்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறும். இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக உனக்குள் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். எப்பொழுதும் போல நீ நினைத்ததை விடவும் வெற்றியினை உன் வசமாக்கிடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார்களோ அவர்கள் எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்று வரும்பொழுதுதான் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீதே ஒரு பிடித்தம் வருகிறதல்லவா? சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கின்ற நம்பிக்கை ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் வீழ வைத்துவிடக் கூடாது. நேரம் சென்று கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் கடந்து கொண்டே இருக்கின்றது. நீ நினைத்தது போல உன் வெற்றி உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் ஒவ்வொரு மணித்துளிகளையும் நீ வீணாக்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை தேடிய உன் பயணத்தை நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிரு. உனக்கு நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் நிச்சயமாக மாற்றிவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் தடுத்து விடவும் முடியாது. எங்கேயும் இந்த கந்தன் உனக்காக உறுதியாக நிற்கிறார் என்பது உனக்கு புரியும் பொழுது இந்த வாழ்க்கை கொடுப்பதும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும்.
கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று என் பெயர்களைச் சொல்லி நீ என்னை அழைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய அன்பினை நான் முழுமையாக பெற்றுக்கொள்கிறேன். எப்பொழுதும் நான் உன் அப்பனாகவே இருக்க வேண்டும் அல்லது நான் உன் குழந்தையாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எந்த அனுபவத்தோடு நீ என்னை பார்க்கின்றாயோ அதுவாகவே நான் மாறிவிடுகிறேன் என்பதனை மறந்து விடாதே. என்னை குழந்தையாக பார்த்தால் நான் உன் பிள்ளையாகவும், என்னை பெரியவனாக பார்த்தால் உன் தந்தையாகவும் நான் மாறிவிடுகிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நாளைய விடியலில் உன்னை வந்து சேரப்போகிறது. அதனால் இப்பொழுதே உன்னை தயாராக வைத்திரு. இப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட வெற்றியை கொடுக்கும் என்பதில் உன்னுடைய மனதை நீ உறுதியாக வைத்திரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகளும் ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உன் அப்பன் என்னை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நினைத்து பார்த்தால் இந்த வாழ்க்கை யாருக்குமே எதுவுமே மிகப்பெரிய சந்தோஷமாக கொடுத்து விடவில்லை. ஆனால் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையினால் இவர்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. நான் இருந்து உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இதுவரையிலும் உனக்கு ஏற்படுத்திய துன்பங்களை எல்லாம் மறந்து இனி உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக எண்ணிக்கொள். எல்லா நிலையையும் தாண்டி உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நிலை இத்தோடு முடிந்துவிடவில்லை. இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த வெற்றியையும் நீ ஒரு சேர பெற்றிடுவாய். இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் உடன்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது உண்மை எது பொய் எது என்று உனக்கு தெரியாமல் போய்விட வாய்ப்புகள் அதிகம் அல்லவா? இந்த உண்மையையும் இந்த பொய்யையும் பிரித்தறிந்த தெரிகின்றவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயத்தையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை மாற்றங்களையும் அத்தனை நம்பிக்கைகளையும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நிலை உனக்கு சொந்தமானது அல்ல. நிச்சயமாக மாறும். மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. அதனால் விடியலில் உனக்கு சந்தோஷமான ஒரு செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். அது ஒன்றே என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்ய முடிவெடுத்து விட்ட பிறகு அதை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கு துணிச்சல் இல்லை. அதனால் கந்தனின் நாமத்தை உச்சரித்து என் பிள்ளை நாளைய பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாளை நீ வரவேற்று வழி அனுப்பி வைக்க தயாராக இரு. நிச்சயமாக பிறக்கும் மாதம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.